அனைவருக்கும் வணக்கம். இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடியவர் வந்து புலிப்பாணி சித்தர். இவருக்கு அந்த புலிப்பாணி அப்படின்றது வந்து எப்படி அந்த பெயர் காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இவர் வந்து போகர்ன்ற சித்தருடைய சிஷ்யர். போகர் வந்து ஒரு முறை தண்ணி தாகத்துக்காக தண்ணி கேட்கும் பொழுது காட்டில், அதுவும் குருநாதருக்கு உடனே போய் தண்ணியை கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக, வேகமாக கொண்டு வந்து கொடுக்கணுன்றதுக்காக ஒரு புலியை வசியம் செய்து வைத்திருந்தார். அந்த புலி மேலே போய் தண்ணியை கொண்டு வந்து கொடுத்தார் அப்படின்ற செய்தியும், அந்த போகர் அப்படின்றவர் வந்து பழனியில் இருக்கக்கூடிய அந்த நவபாச முருகன் சிலையை செய்தவர் வந்து அவர் தான். அந்த நவபாசன முருகன் சிலையை செய்வதற்கு தேவையான மூலிகைகளை இந்த புலிப்பாணி சித்தர் வந்து காட்டில் இப்போ அந்த புலியின் உதவி புலியின் மேல் சென்று தான் வந்து அந்த மூலிகைகளை தான் பறித்து கொண்டு வந்து கொடுத்தார் அப்படின்ற செய்தியும் இருக்குது. அவர் புலியை வசியம் செய்து தன் கூட வைத்திருந்ததால் அவர் வந்து புலிப்பாணி சித்தர் அப்படின்னு அழைக்கப்பட்டதாக கூறப்படுது. அதோடு இல்லாமல் இந்த புலிப்பாணி சித்தர் வந்து நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கார். இப்போ ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா இந்த சித்த வைத்தியத்துக்கும் ஜோதிடத்துக்கும் வந்து நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கார். அவர் எழுதின புத்தகங்களாக சொல்லப்படுறது என்னென்னா, புலிப்பாணி வைத்தியம், புலிப்பாணி ஜோதிடம், புலிப்பாணி ஞானம், புலிப்பாணி சூத்திரம், புலிப்பாணி சூத்திர ஞானம், புலிப்பாணி வைத்திய சூத்திரம், புலிப்பாணி பூஜா விதி, புலிப்பாணி சண்முக பூஜை, புலிப்பாணி சிமிழ் வித்தை, புலிப்பாணி சூத்திர ஞானம் அப்படின்னு அவர் எழுத அவர் புலிப்பாணி சித்தர் அப்படின்றவர் எழுதுனதா நிறைய புத்தகங்கள் வந்து சொல்லப்படுது. அந்த புத்தகங்களில் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல விஷயம் விஷயங்கள் என்னென்னா, புலிப்பாணி முந்நூறு, ஜோதிடம் முந்நூறு அப்படின்னு சொல்லி அவர் எழுதியிருக்கக்கூடிய அந்த ஜோதிட புத்தகத்தை பற்றி பார்க்கலான்றதுக்கான முயற்சி தான் அந்த வீடியோ. அந்த புலிப்பாணி முந்நூறுன்ற ஜோதிட புத்தகம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பாடசாலைகளில் எல்லாருமே நிறைய இடங்களில் கிடைக்குது அந்த புத்தகம். அந்த புத்தகத்துக்கு வந்து நிறைய பேர் வந்து விளக்கு உரையும் எழுதியிருக்காங்க. ஏன்னா புலிப்பாணி சித்தர் வந்து முந்நூறு செய்யுள் பகுதியில் இந்த ஜோதிடத்தை பற்றி சொல்லியிருக்காரு. அந்த முந்நூறு செய்யுள் பகுதியில் விளக்கு உரை வந்து நிறைய பேர் எழுதியிருக்காங்க. இதில் நான் இப்போ இங்கே என்ன செய்ய முயற்சி செய்கிறேன் அப்படின்னா, அந்த புத்தக வடிவில் இருக்கக்கூடிய அந்த புலிப்பாணி முந்நூறுன்ற அந்த ஜோதிட புத்தகத்தை ஒலி ஒளி வடிவாக அதுக்கு ஒரு வீடியோ ஃபார்மேட் அதை கன்வெர்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சின்ன முயற்சியில் தான் வந்து இந்த வீடியோ பதிவு வந்து நான் ஆரம்பிக்கிறேன். இப்போ இந்த புலிப்பாணி சித்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, முந்நூறு செய்யுள் பகுதியில் ஜோதிட சாஸ்திரத்தை வந்து எழுதி வச்சிருக்கார். அதில் முதல் பாகமாக வந்து இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்கள் இருக்காங்க இல்லையா, ஏழு கிரகங்களும் இரண்டு சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள் சொல்லக்கூடிய ராகு கேதுகள். அதில் இந்த ஏழு கிரகங்கள் வந்து பன்னிரெண்டு ராசி வீடுகளில் எந்தெந்த வீட்டில் இருந்தால் அவரோட நிலைமை என்ன அப்படிங்கிறத அவர் வந்து செய்யுள் பகுதியை எழுதியிருக்காரு. அந்த செய்யுள் பகுதியில் நம்ம இந்த பகுதியில் பார்க்கலாம். அதில் முதல் பகுதியை முதல் கிரகமாக வர்றது வந்து சூரியன். சூரியன் வந்து முழு சுய ஒளி கொண்ட முழு கிரகம் இல்லைங்களா, அதனால் வந்து சூரியன் வந்து ஃபர்ஸ்டில் எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன். சூரியனுடைய ஆட்சி, உச்ச, நீச, நட்பு மற்றும் பகை வீடுகள் என்னென்ன அப்படின்றது வந்து அவர் எப்படி செயல் பகுதியாக சொல்லியிருக்கார் அப்படின்னா, தானென்ற சூரியனுக்கு ஆட்சி சிங்க தன்மையுள்ள மேஷமது உச்சமாகும், தானென்ற துலாமதுவும் நீசமாகும், தனியான தனுவுடனே மீனம் நட்பாம், மற்றேழு ராசிநாதன் வரும் பகையாம் என்று சாற்றினோம் யாம். அதாவது பார்த்தீங்கன்னா தானென்ற சூரியனுக்கு ஆட்சி சிங்கம் அப்படின்னா வந்து சிம்ம ராசி வந்து சூரியனுடைய ஆட்சி வீடாகவும், தன்மையுள்ள மேஷமது உச்சம், மேஷராசி வந்து உச்சமாகவும், துலாம் அதுவும் நீசம், ஸோ துலாம் ராசி வந்து நீச வீடாகவும், தனியான தனுவுடனே மீனம் நட்பாம், தனுசு ராசி மீன ராசின்னு சொல்லக்கூடிய அந்த இரண்டு ராசிகளும் வந்து சூரியனுடைய நட்பு வீடாகவும், மற்ற ஏழு ராசிநாதன் வரும் பகையாம், மற்ற ஏழு ராசிகள் வந்து பகை வீடுகள் அப்படின்னு வந்து அவர் குறிப்பிட்டிருக்கார். இப்போது சூரியன் வந்து பன்னிரெண்டு வீடுகளில் எந்தெந்த வீடுகளில் இருந்தால் அவரோட நிலைமை என்ன அப்படின்றத பார்த்தோம். அதுக்கு அடுத்த கிரகமான சந்திரன் வந்து எந்தெந்த வீடுகளில் இருந்தால் அவரோட நிலைமை என்ன, அவருடைய ஆட்சி, உச்ச, நீச வீடுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாரப்பா சந்திரனுக்கு ஆட்சி நன்று பாங்கான விடையதுவே உச்சமாகும், வீரப்பா விருச்சகமும் நீசமாகும், விருது பெற்ற தனுமீனம் கன்னி நட்பாம், ஆரப்பா அறிவார்கள் மற்றாறு ராசி அருளப்பா பகையதுவே யாகும் பாரு, கூரப்பா கிரகம் நின்ற நிலையை பார்த்து குறிப்பறிந்து புலிப்பாணி கூறினேனே. இந்த பாடலில் வந்து சந்திர பகவான் எந்தெந்த ராசி வீடுகள் இருந்தால் அவருடைய ஆட்சி, உச்ச, நீச, நட்பு மற்றும் பகை வீடுகள் எது அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது பார்த்தீங்கன்னா பாரப்பா சந்திரனுக்கு ஆட்சி நன்று, நன்றுன்னு சிம்பிள் வச்சுக்கூடிய அந்த ராசி கட்டம் எதுன்னு பார்த்தோம்னா கடகம். ஸோ சந்திரனுக்கு வந்து ஆட்சி வீடு வந்து கடகமாகவும் பகையான விடையதுவே உச்சமாகும். ஸோ ரிஷபராசி வந்து உச்ச வீடாகவும், அடுத்து அவர் சொல்லியிருக்கிறது என்னென்னா விருச்சகமும் நீசமாகும், விருச்சக ராசி வந்து நீச வீடாகவும், தனு, மீனம், கன்னி இந்த மூன்று ராசிகள் வந்து நட்பு வீசுகளாகவும், மற்ற ஆறு ராசிகள் வந்து பகை வீடாகவும் வரும்னு சொல்லிட்டு அவர் சந்திர பகவானை பற்றி அவர் செய்யுள் பகுதியில் அவர் குறிப்பிட்டிருக்கார். அடுத்து வரக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய்க்கான செய்யுள் பகுதியில் அவர் சொல்லியிருக்கிறது என்னென்னா, கேளப்பா செவ்வாய்க்கு மேஷம் தேலும் கெனிதமுடன் ஆட்சியது வாகும் பாரு, நாளப்பா மகரமது உச்சமாகும், நலமில்லா நீசமது கடகமாகும், தாளப்பா தனுமீனம் ரிஷபம் கும்பம் தயங்குகின்ற கோதையுடன் மிதுனம் நட்பாம், பாலப்பா கால்சிங்கம் பகையாமென்று பணிவுடனே போகரென குறைத்தார் தானே. அதாவது பார்த்தீங்கன்னா மேஷ ராசியும் தேல்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசியும் ரெண்டு ராசிகளும் வந்து ஆட்சி வீடாகவும், நாளப்பா மகரமது உச்சமாகும், உச்ச வீடு வந்து மகர வீடாகவும், நீச வீடு வந்து கடக வீடாகவும் செவ்வாய்க்கு இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா தனுமீனம் ரிஷபம் கும்பம் சொல்லக்கூடிய நான்கு ராசிகள், அதோடு கூடிய தயங்குகின்ற கோதையுடன் மிதுனம் நட்பம். கோதைன்னு இவர் சொல்றது வந்து கன்னிராசி, பெண்களை குறிக்கிறார் இல்லையா, கோதைனா கன்னிராசி, அப்புறம் மிதுன ராசி. இந்த ராசிகள் கூடிய வந்து செவ்வாய் வந்து நட்பு வீடாகவும் சிம்ம ராசி வந்து பகை வீடாகவும் வரும்னு சொல்லிட்டு அவர் வந்து இதில் சொல்லியிருக்காரு செவ்வாய் கிரகங்களை பற்றி. அடுத்த கிரகம் வந்து சுக்கிரன். சுக்கிரனுடைய ஆட்சி, உச்ச, நீச, நட்பு மற்றும் பகை வீடுகளை பற்றி சொல்லும் பொழுது, கேளப்பா சுக்கிரனுக்கெருந்தோளும் கெனிதமுடன் ஆட்சி உச்ச மீனம் வாழப்பா கோதையவள் நீசமாவாள் வகையில்லா சிங்கமுடன் விருச்சகத்தால் ஆலப்பா பகையதுவே ஆகும் பாரு அளவில்லா நட்பென்று அறைந்தவாறு மாலப்பா பகைவதுவே ஆகும் ஆறும் மார்க்கமுடன் புலிப்பாணி அறிவித்தேனே. அதாவது எருதுன்னு சொல்லக்கூடிய ரிஷபராசியும் துளாராசி, அதாவது தராசு கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த துளாராசியும் வந்து ஆட்சி வீடாகவும், மீனம் வந்து உச்ச வீடு, கோதை வந்து நீச வீடு. கோதைன்னு சொல்றது வந்து கன்னி, இது வந்து நீச வீடு. அது போக வந்து விருச்சகமும் சிம்மமும் வந்து பகை வீடுகளாகவும், மற்ற கிரகங்கள் வந்து மற்ற ராசி இடங்கள் வந்து சுக்கிரனுடைய நட்பு வீடுகள் அப்படின்னு சொல்லிட்டு சுக்கிரனை பற்றி அவர் இதில் வந்து குறிப்பிட்டிருக்கார். அடுத்து புதனுக்கு பார்த்தீங்கன்னா, தானென்ற புதனுக்கு மிதுனம் ஆட்சி, தன்மையுள்ள கன்னியது மாட்சி உச்சம், மானென்ற மீனமது நீசமாகும், மனிதரெல்லாம் கடகமது பகையாம் என்று வானின்ற மற்றேழு ராசிநாதனும் வகையான நட்பென்று வாழ்த்தினோம் யாம் அப்படின்னு சொல்லிட்டு புதனுக்கான செயல் பகுதியில் வந்து சொல்லியிருக்காரு. எப்படின்னா, தானென்ற புதனுக்கு மிதுனம் ஆட்சி, அதாவது மிதுன ராசி வந்து ஆட்சி வீடாகவும், தன்மையுள்ள கன்னியது மாட்சி உச்சம், கன்னிராசி வந்து ஆட்சி வீடாகவும் உச்ச வீடாகவும் இருக்கு, மீன வீடு வந்து நீச வீடாக இருக்கு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசி வந்து பகை வீடு, மற்ற மற்ற ராசி இடங்கள் வந்து புதனுக்கு நட்பு வீடு அப்படின்னு சொல்லிட்டு புதனை பற்றி குறிப்பிட்டிருக்கார். அடுத்து குரு பகவானை பற்றி சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓமென்ற வியாழனுக்கு ஆட்சி கேளு, உண்மையுடன் தனுமீனம் இரண்டே ஆகும், காமென்ற கற்கடகம் உச்சமாகும், கனமில்லா மகரமது நீச வீடாம், போமென்ற விருச்சகமும் பகையாதாகும், புகழ்பெற்ற மற்றேழு ராசி நட்பாம், நாமென்ற போகரோட கடாட்சத்தாலே நயமாக புலிப்பாணி நவிற்றிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு குரு பகவானை பற்றி சொல்லும்போது எழுதியிருக்கார். அதோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி மீன ராசின்னு சொல்லக்கூடிய அந்த இரண்டு ராசி கட்டங்களுக்கு குரு பகவான் வந்து ஆட்சி வீடாகவும், கடகத்தில் உச்சமாகவும், மகரத்தில் நீசமாகவும், விருட்சக ராசி வந்து குருவுக்கு வந்து பகை வீடாக வந்திருக்கு அப்படின்றது தான் வந்து அந்த வியாழ வியாழ பகவானை பற்றி புலிப்பாணி எழுதினா அந்த செய்யுள் பகுதியோட விளக்கம்.
அடுத்து சனீஸ்வர பகவானை பற்றி சொல்லும்போது எப்படி சொல்லியிருப்பார்னா, தேனென்ற சனிதனக்கு மகரம் கும்பம் தெகிட்டாத ஆட்சியது, உச்சம் கோலம் மானென்ற மேஷமது நீசம், மற்ற மற்கடக சிம்மமோடு விருச்சகந்தான் ஊனென்ற விண்பகையாம், மற்றோர் ஐந்தும் உள்ளபடி நட்பாகும் முடவனுக்கே, கோனென்ற குருவருளாம் கடாட்சத்தாலே கொற்றவனே புலிப்பாணி கூறினேனே. அதாவது மகரம் கும்பம் சொல்லக்கூடிய இரண்டு வீடுகள் வந்து ஆட்சி வீடாகவும், மேஷம் வந்து நீச வீடாகவும், துலாம் வந்து உச்ச வீடாகவும், அதுபோக கடகம் சிம்மம் விருச்சகம் சொல்லக்கூடிய இந்த மூன்று ராசிகள் வந்து பகை வீடாகவும், மற்ற இடங்கள் வந்து மற்ற ராசி கட்டங்கள் வந்து நட்பு வீடாகவும் சனீஸ்வரனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சனி கிரகத்தை பற்றி சொல்லும்பொழுது சொல்லியிருக்கார். அடுத்த செயல் பகுதி பார்த்தீங்கன்னா சாயா கிரகங்கள் சொல்லக்கூடிய ராகுக்கும் கேதுக்கும் உடைய ஆட்சி, உச்ச, நட்பு மற்றும் பகை வீடுகளை பற்றி கூறியிருப்பார். அது என்னன்னா, பாரப்பா ராகுடனே கேதுவுக்கும் பாங்கான வீடதுவே கும்பம் ஆட்சி, வீரப்பா விருச்சகமும் கடகம் உச்சம், வீருடைய ரிஷபம் அது நீச்சம், சிம்மம் காரப்பா பகையாக பகையாகும் மற்றேழும் நட்பாம், காண்பதுவும் மூன்று பதினொன்றும் சொல்வார், ஆரப்பா போகரோட கலாட்சத்தாலே அன்பான புலிப்பாணி அறிவித்தேனே. அதாவது பார்த்தீங்கன்னா ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய ரெண்டு சாயாகிரகங்களுக்கும் ஆட்சி வீடு வந்து கும்பம். ஆனால் உச்ச வீடு பார்த்தீங்கன்னா வேறு வேறு உச்ச வீடுகள் இருக்கும். அது எப்படின்னா ராகுக்கு வந்து விருச்சிகம் உச்ச வீடாகவும் கேதுக்கு வந்து கடகம் உச்ச வீடாகவும் இருக்குது. அதோடு வந்து பார்த்தீங்கன்னா நீச வீடு வந்து ரிஷபம், பகை வீடு வந்து சிம்மம். இது போக ராகு கேதுன்ற அந்த சாயாகிரகங்களுக்கு மூன்றாம் பார்வையும் பதினோராம் பார்வையும் இருக்குது அப்படின்றதான் வந்து அது அடிஷ்னலாக அவர் சொல்லியிருக்கிற விஷயம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்களுக்கும் ஆட்சி மற்றும் உச்ச வீடுகளை அவர் சொல்லியிருந்த செயல் பகுதிகளை பார்த்தோம். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வந்து தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை பர்சனலாக எனக்கு நீங்கள் ரைட் பண்ண நினச்சிங்கன்னா என்னுடைய இமெயில் ஐடி வந்து Astro Thanigachchalam at Gmail dot com. WhatsApp number plus eight eight six nine seven nine eight five two four zero eight. இதில் அந்த முதல் மூணு நம்பர் வந்து ப்ளஸ் எயிட் எயிட் சிக்ஸ்ன்றது வந்து கண்ட்ரி கோடு. நான் தைவான்லேருந்து இந்த வீடியோ வந்து பதிவு செய்கிறேன். நீங்கள் எனக்கு தொலைபேசியில் அழைக்கணும்னு நினச்சாலும் அதே நம்பர் தான், plus eight eight six nine seven nine eight five two four zero eight. வாட்ஸ்அப்புக்கும் அந்த நம்பர் தான் யூஸ் பண்ணுறேன், ஃபோன் பேசுறதுக்கும் அந்த நம்பர் தான் யூஸ் பண்ணுறேன். இமெயில் அட்ரஸ் வந்து Astro Thanigachchalam at Gmail dot com. நன்றிங்க, வணக்கம்.